வணக்கம். நான் வழக்கறிஞர் ஏழுமலை மாதவரம். நாம் தமிழர் கட்சி சார்பா அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி மகாபலிபுரம் அருகே உள்ள திருப்போரூரில் குடிவாரி கணக்கெடுப்பு, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க கோரியும், தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளின் நிலமான பஞ்சமி நில மீட்பு உரிமைகளை மீட்க கோரியும் ஒரு அறிவிப்பை அண்ணன் செந்தமிழன் சீமான் அறிவித்திருந்தார். அதற்கான ஆயத்த வேலைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்காக அனுமதியும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திருப்போரூர் காவல் நிலையத்தில் ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி ஒரு பேரணியும் ஒரு பொதுக்கூட்டமும் நடைபெற இருக்கிறது. அதற்கு அனுமதி வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மனு கொடுத்திருந்தோம். அந்த மனுவை பரிசீலிப்பதாக சொன்ன காவல்துறை இன்று அந்த அனுமதிக்கு மறுத்திருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? அதாவது சா குடிவாரி கணக்கெடுப்பு நடத்த நடத்த வேண்டும் சொல்லி அண்ணன் ஆண்டு கணக்காக போராடி கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னாடி ஐயா பாட்டாளி மக்கள் தலை கட்சி தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி அவரும் குரல் கொடுத்துக்கிட்டு வராரு. ஆனா அதை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து பேசிக்கொண்டு வந்து கொண்டிருந்த அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஏற்கனவே பல போராட்டங்களை நடத்தி இருக்கிறார், பல ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கிறார். ஆனால் எதற்குமே செவி சாய்க்காத இந்த மாநில அரசு, அதாவது திராவிட மாடல் அரசு, சாதிவாரி கணக்கெடுப்பு என்றாலே இவங்களுக்கு வந்து ஜுரம் வரும், உடனே ஒரு அலர்ஜி அலறுவாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பா, அது எங்களுக்கு வந்து அனுமதி இல்லை, அது வந்து மத்திய அரசு தான் அதுக்கான அனுமதியை கொடுக்கணும், அது வந்து நான் நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படி அப்படின்னு இவங்க உடனே அலறுவாங்க. மத்திய அரசு மாநில அரசு தான் எடுக்கணும்னு சட்டத்தில் எதுலையும் இல்லை. அப்படியே இருந்தாலும் சரி, அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு நடத்தலாம். சமீபத்தில் ஆந்திராவில் தெலுங்கானா அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடிச்சிருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பீகார் அரசு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து நடத்தி முடிச்சிருக்குது. எடுத்துட்டு நீங்க மத்திய அரசு கொடுங்க, எங்களுடைய புள்ளி விவரம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறோம், பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வெள்ளைக்காரங்காலத்தில் எடுத்த கணக்கெடுப்பு, அதுக்கப்புறம் இந்த கொள்ளைக்காரங்க வந்து இது வரைக்கும் ஒரு கணக்கெடுப்பும் எடுக்கல. ஒரு கணக்கெடுப்பு எடுக்காமையே ஒரு மக்கள் திட்டங்கள் தீட்டப்படுவது என்பது அது இந்த திராவிட மாடல் ஆட்சியில மட்டும்தான் அது நடக்கும். ஏன்னா இந்த கணக்கெடுப்பை எடுக்கணும்னாலே இவ இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இல்ல, இவங்க அப்பா இருக்கிறார் பாரு கருணாநிதி, கருணாநிதிக்கே ஜுரம் வரும். அது ஏன் சொல்றேன்னா, ஐயா கருணாநிதி இருக்கும்போதே அந்த கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு நீதிபதியை போட்டாங்க. அதுதான் சட்டநாதன் அப்படின்னு சொல்லி ஒரு நீதிபதியை போட்டு அந்த கணக்கெடுப்பு நடத்தி சட்டநாதன் அவர்கள் முழுக்க அதை எடுத்து அதனுடைய பட்டியலெல்லாம் கருணாநிதி அவர்கிட்ட அதை ஒப்படைச்சார். மிக தெளிவாக அந்த கணக்கெடுப்பு எடுத்து முடிக்கப்பட்டது. அதை கருணாநிதி அவர்களிடம் ஒப்படைக்கவும் பட்டது. ஆனால் அதுல இருந்த சில குறைகள், அதாவது அவருடைய சமூகம் வந்து சார்ந்து அதுல இல்லையா, மிகப்பெரிய குறையா அது. அதுல எப்படி ஒரு சமூகம் வரும்னு தெரியல. இவங்க ஆந்திரா ஓங்கோல்ல இருந்து வந்தவங்க, இவங்க சமூகத்துக்கும் தமிழ்நாட்டில் இருக்க சமூகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால அந்த சட்டநாதன் அறிக்கை வந்து இப்போதைக்கு அது திறக்கப்படாது அப்படின்னு அந்த சட்டநாதன் அறிக்கையை அன்னைக்கு கருணாநிதி மூட்டை கட்டி உள்ள போட்டாரு பாருங்க. அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டநாதன் அறிக்கை அந்த திராவிட மாடல் அரசாங்கம் தூங்கிக்கிட்டு இருக்குது. அந்த அறிக்கைக்கு உயிர் கொடுக்கணும். இந்த சாதிவாரி அன்னைக்கு எடுத்தது அது அது பல ஆண்டுகள் ஆகி போச்சு. கருணாநிதி ஆட்சி அமைக்கும் போது எடுத்த கணக்கெடுப்பு அது இப்போ அது கணக்கெட்டாலும் அதுவும் வந்து இன்னைக்கு வந்து உண்மையான கணக்கெடுப்பா ஆகாது. அதனால என்னன்னா புது கணக்கெடுப்பு நடத்த வேண்டும்னு தான் செந்தமிழன் சீமான் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். அதன் வாயிலாக இவர்கள் எதையும் செய்ய மாட்டார்கள். இவங்களுக்கு தான் கொள்ளடிக்கிறதுக்கு நேரம் சரியில்லையே, எல்லாம் கொள்ளையோ பிள்ளையோ பிள்ளை கொள்ளையோ கொள்ளைன்னு நீ சொன்னாங்க பாரு. ஆனா கையூர் கண்ணதாசன் சொன்னாருன்னு நினைக்கிறேன். அதை ஐயா கருணாநிதி மூக்காமுத்து வச்சு படம் ஒன்று எடுத்தார், பிள்ளையோ பிள்ளைன்னு. அப்போ அந்த படத்தை எடுத்து வந்ததப்பதான் கண்ணதாசன் சொன்னார், பின்னத்த பிள்ளையோ பிள்ளை, இங்கே கொள்ளையோ கொள்ளை நடக்குது, பிள்ளையோ பிள்ளைக்கு போயிட்டீங்க அப்படின்னு. அந்த மாதிரி இன்னைக்கு இவங்க அந்த கணக்கெடுப்பை நடத்துறதுக்கு தயாரா இல்லை. இவங்க கொள்ளை அடிக்கிறதுல தான் நேரம் சரியா இருக்குது. தினந்தோறும் ஒரு கொள்ளை, இடி ரைடு, மத்திய அரசோட இடி ரைடு, இன்னும் பல துறைகளோட ரைடு, தினந்தோறும் ரைடு நடக்குது. இந்த கொலை கொள்ளை இந்த கொள்ளைகளை ப கடக்கிறதுக்கு நேரம் சரியா இருக்குது. ஏன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, லட்சக்கணக்கான கோடி ஊழல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்னு வருது. எங்க டாஸ்மாக்ல டாஸ்மாக்ல இப்படியெல்லாம் கூட கொள்ளடிக்க முடியுமா? ஒரு லட்சம் கோடி அடா, அட பாவீங்களா, டேய் என்னங்கடா அரசாங்கம் நடக்குதுங்க, ஒன்றும் புரியலையே. ஏதோ ஐம்பது கோடி நூறு கோடினா கூட பரவாயில்ல, லட்சம் கோடியிலடா கொள்ளடிச்சிருப்பீங்க. நான் கூட நினைச்சேன் இதை வந்து ஏதோ பத்து ரூபா மேலே வச்சு விற்கிறாங்க, அது ஏதோ குறைஞ்ச அளவு தான் அப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஆனா இதுல உள்ள போய் பார்த்தா அந்த கொள்ளைகள் வந்து இந்த புற்றுநோய் வந்தா எப்படி போகும், உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையும் அது ஆளை காலி பண்ணிடும் இல்ல, அந்த மாதிரி ஒரு நோய் ஏற்பட்டு இந்த ஊழல் பல லட்சங்களை தாண்டுகிறது. டாஸ்மாக் ஊழல் மட்டும் இன்னைக்கு இன்னும் நான் பேசி கொண்டிருக்கிற நேரம் இன்னும் அந்த ரைடு நடக்குது எல்லா இடத்துலையும். இதுல யார் யார் மாட்டுவானோ, ஏன்னா இந்த ரைடில் தான் வந்து அங்கே ஒரு டெல்லி அரசாங்கமே, ஐயா கெஜ்ரிவால் அரசாங்கம் இன்னைக்கு காணாம பண்ணிட்டாங்க. அது ஒரு சின்ன யூனியன் பிரதேசம், அதுக்கே வந்து ஒரு ஆள் காலி. இது அதை விட ஐம்பது மடங்கு பெரிய மாநிலம். அப்ப இங்க எவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னு கொஞ்சம் கணக்கிட்டு பார்த்தா தலையே சுத்துது, அந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்குது. அதனால இவங்களுக்கு அந்த ஊழலை பண்றதுக்கே கோடிகளை சுருட்டுறதுக்கே நேரம் பத்தலை. அதனால இவங்க எப்படி அந்த கணக்கெல்லாம் எடுப்பாங்க? அதனால இவனுங்க எடுக்க மாட்டாங்க, இந்த திராவிட மாடலை வந்து எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவனுங்க நாட்டை ஏமாத்துறது தான் முதல் வேலை. ஏன்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா இந்த திராவிடனுங்க யாருன்றது வெளியே தெரிஞ்சிடும், திராவிடனுங்க புள்ளி விவரம் என்னன்றது வெளியே தெரிஞ்சிடும், எவ்வளவு இந்த திராவிடனுங்க ஆக்கிரமிச்சிருக்கிறாங்கன்ற விவரம் தெரிஞ்சு போயிடும். அதனால இந்த புள்ளி விவரங்களை எடுக்கக்கூடாது, சாதிவாரி குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்கிறது யாருன்னா இந்த திராவிட திமுக அரசு. அதனால இது எப்படியாவது நடத்தி கா காட்டணும் அப்படின்றதுக்காக தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த சாதிவாரி குடிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும்னு சொல்லி போராட்டம் பொதுக்கூட்டமும் பேரணியும் அறிவிச்சிருந்தாரு. அதுக்கான அனுமதி தான் நம்ம தலைமையிலிருந்து கேட்டிருந்தாங்க. அந்த அனுமதி இன்று மறுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்றாங்க தெரியுமா? இதெல்லாம் இந்த இந்த காரணம்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இவனுங்க வந்து என்ன, அதாவது எவ்வளவு பேர் கூட்டம் போட்டாலும் நடு ரோட்டையே மறிப்பாங்க. இப்படிதான் மாதவத்தோட ஒரு போன வாரம் லட்சுமிபுரத்தோட ஒரு கூட்டம் நடந்தது. நடு ரோட்லேயே ரோட சாலையை மறிச்சு போட்டாங்களாம். அங்கேருந்து ஃபோன் பண்றாங்க தம்பிங்க, அண்ணே நடு ரோட்டு என்ன நடு மறிச்சு ரோடு இப்போ சாலையை மறிக்க மேடை போட்டானுங்கண்ணே, போகிறதுக்கு வரதுக்கு கூட வழி இல்லைண்ணே, மக்கள்லாம் திட்டுன்னு போகிறாங்கண்ணே அப்படின்றானுங்க. நான் சொன்னேன், எப்பா நாம் அதை போய் கேட்க முடியாது, நாம ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறதுக்கே இங்கே வந்து படாத பாடுபடுறோம், அவனுங்க போட்டுக்கிற நடு ரோட்டை மறிச்சு போட்டுக்கிற மேடையை வந்து நாம போய் எடுக்க முடியாது. மக்கள் வந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டான், மக்கள் தானே, அந்த மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க, அந்த மக்கள் வந்து தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். நாம ஓட்டு போட்டவன் தான் இங்க ரோட்ல வந்து மேடையை போட்டு பேசுறான், யார் ஓட்டை வாங்கி போடுறான் அப்படின்னு போற வர மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்பா. இப்ப நாம என்னப்பா பண்ண முடியும்? அதை நாம போய் போய் காவல் நிலையத்துல போய் எப்பா பொதுக்கூட்டம் நடுரோட்ல போடுற ரத்து பண்ணுங்க பண்ண உடனே பண்ணிட போறானா? ஏன்? அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தையும் எதில எளிதானதுன்னு சொல்லி ஐயா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அந்த வழியில நடக்கிறவங்க இவங்க. இவங்களுக்கு அதிகாரம்னா அவர் சொன்ன அதிகாரம் வேற, அவர் சொன்ன வழி வேற. ஆனா இவங்க அந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, மக்கள்கிட்ட வாக்கு வாங்கின அதிகாரத்தை மக்களுக்கு எதிராக தான் பயன்படுத்துறது தான் திராவிட மாடல் அரசு. அதற்கு அதை தான் அதுக்காக தான் இன்னைக்கு இவனுங்க நடு ரோட்ல மேடை போடுவாங்களே தவிர நமக்கு செய்ய வேண்டிய எதையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த குடிவாரி கணக்கெடுப்பை நடத்தவே விட மாட்டாங்கிறதா தீர்மானம்.
இவங்க செய்வாங்கன்றது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அதை புரிந்து வைத்துக் கொண்டுதான் இந்த பேரணியை எப்படியாவது நடத்தணும் அப்படின்னு சொல்லி திருப்போரூர்ல ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி நடத்த அனுமதி கொடுத்திருந்தோம். அனைத்து தோழர்கள், நம்முடைய சகோதரர்களுக்கும் நம்ம மற்ற இயக்கங்களுக்கும் எல்லாருக்கும் தகவல் எல்லாரும் பெரும்பாலும் வருகை தர மாதிரி சொல்லியிருந்தாங்க. மற்ற இயக்கங்கள்லாம் இதுவரை முக்கியமான விஷயம், ரொம்ப நாளாக நம்ம போராடி இருக்கிறோம், அதனால இந்த பேரணியை வந்து சிறப்பாக நடத்தி ஆகணும், அந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பாக முடிக்கணும்னு சொல்லி எல்லாரும் வந்து ஒரு பெரு கூட்டம் வந்து போடுறதுக்காக எல்லாரும் தயார்படுத்தி கொண்டிருந்த இந்த நேரத்தில் இதை உளவுத்துறையோடு புரிந்து கொண்ட இந்த திராவிட மாடல் அரசு இதை எப்படியாவது நடத்திவிடக்கூடாது, குடிவாரி கணக்கெடுப்பை நடத்தவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, அதோடு சேர்ந்து அறிவிச்சிருக்கிறார் பத்தியா, பஞ்சமி நிலம் மீட்பு, அதையும் சேர்த்து தான் அந்த பேரணியும் அந்த பொதுக்கூட்டத்தையும் அண்ணன் போட்டிருந்தார். இந்த குடிவாரி கணக்கெடுப்புக்கு வந்த இந்த ஜுரத்தை விட பஞ்சமி நிலம் மீட்புன்னு சொன்ன பாரு, இதுதான் மிகப்பெரிய ஜுரமா இவங்களுக்கு வந்துருச்சு. கொதிக்குது, இப்ப உடம்பெல்லாம் அனலா பறக்குது. என்னடா இவனுங்க ஒண்ணு கிடக்க ஒண்ணு, நாம எதை எதையோ சொல்லி இவனுங்களை வந்து காலி பண்ணலான்னு பார்த்தா, ஆனா இவன் நம்மளை விடவே மாட்டானுங்களை, எப்படி எப்படி நம்ம அடிக்கணும்னு நினைக்கிறான், ஏதாவது போட்டு வந்து இவங்களை காலி பண்ணோம்னா அப்படின்னு நினைக்கிறான். பல ஆயுதங்களை நம்மளும் எடுக்கிறோம். விஜயலட்சுமின்னு ஒரு ஆயுதத்தோட நம்ம எடுத்தோம். ஆனா அந்த ஆயுதம் வந்து இன்னைக்கு வந்து துருப்புச்சு போய் அது உச்ச நீதிமன்றத்தால மக்கி போய் கிடக்குது. இப்ப நாம அதை ஒன்றும் பண்ணவும் முடியல. ஆனா எப்படி தாண்டா இவங்களை சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி நாலு ஆண்டு காலமா சமாளிக்க முடியாத இப்பவும் சமாளிக்க முடியாமல் இந்த போராட்டம், இந்த பேரணி பொதுக்கூட்டம் வெற்றிகரமாக நடந்து முடிந்து விட்டால் நமக்கான அழுத்தம் வந்து மிக அதிகமான அழுத்தம் கிடைக்க ஆரம்பிச்சிடும், மற்ற கட்சிகள்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிப்பான் அப்படின்றதால இதை எப்படியாவது நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இவங்க உளவுத்துறை கே கேட்டாங்க இல்லையா, உளவுத்துறை கொடுக்குறாங்க, இவ்வளவு பேர் கூடுவாங்க, இவ்வளவு பேர் வருவாங்க, அதனால இது மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில் எதிரொலிக்கும், இது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு இந்த உளவுத்துறை சொன்னதால நம்ம திராவிட மாடல் அப்பா இருக்கிறார் இல்லையா, அப்பா திராவிட மாடல் அப்பா, அந்த அப்பா அதை கொடுக்காதீங்க நிறுத்திங்க அப்படின்ட்டார் போலீஸ் கட்டளை போட்டு. அதனால காவல்துறை இன்னைக்கு நிறுத்திட்டாங்க. அதுக்கு பல காரணங்களை சொல்றாங்க. நான் சொன்னேனே, இப்ப நடு ரோட்டை போட்டு கூட ரோட்டை மாதிரி போடுவான், கட் அவுட் வைப்பான் பாருங்க, நூத்தி ஐம்பது அடி உயரத்துக்கு கட் அவுட் வைப்பான். இப்பதான் போன வாரத்துல கூட திருவள்ளூர்ல கூட பொதுக்கூட்டம் ஒன்று போட்டு இந்த மழை பெஞ்சது பாருங்க, அன்னைக்கு எல்லா கட் அவுட்டை சரிஞ்சு அங்க ஊழ்ந்து யாரும் செத்து போல, அது ஒரு நல்ல நேரம். அதனால இது மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் இந்த காவல்துறை கொடுப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி நடக்கிறதுக்கு மட்டும் எதையுமே பண்ணக்கூடாது. அதனால அன்னைக்கு நீங்க நடத்துனீங்கன்னா திருமணம்லாம் நிறைய இருக்குது, திருமணத்துக்கு போறவங்க வரவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அதனால பொதுமக்களுக்கு மிகப்பெரிய இடையூறா இருக்கும், போக்குவரத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பா இருக்கும். அதனால இந்த அனுமதி வந்து உங்களுக்கு மறுக்கப்படுகிறது அப்படின்னு இன்னைக்கு திராவிட மாடல் அப்பா அவர்கள் வந்து நமக்கு தெளிவாக உணர்த்தி இருக்கிறார். ஆனால் நாம் தமிழர் கட்சி நீங்க தர முடியாதுன்னு சொல்லிட்டா அதனால நாங்க விட்டுருவோன்னு மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. சட்டம்னு ஒண்ணு இருக்குதுல்ல, உனக்கு சட்டம் என்ன சொல்லுதோ அதே சட்டம் எங்களுக்கு அந்த தெரியும்ல. அதனால நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல அதை அதற்கான அனுமதி கோரி அதற்கான சட்ட திட்டங்களோடு எங்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அந்த மனு நாளைக்கு விசாரணைக்கு வருகிறது. அந்த விசாரணையில் நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு நீதிமன்றம் என்னைக்கு சட்டத்துக்கு புறம்பா ஒரு செயலை கொடுக்க மாட்டாங்க. அதனால இது நம்முடைய நாம் தமிழர் கட்சி நடத்திய அனைத்து பேரணிகளும் அனைத்து பொதுக்கூட்டங்களும் அனைத்து ஆர்ப்பாட்டங்களும் இதுவரை மிக நேர்மையாக நடந்திருக்கிறது. எந்த வகையிலும் எந்த இடத்தில் ஒரு பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் நடந்திருக்கிறது. அதையெல்லாம் நாம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் நாளை நமக்கு நீதிமன்றம் ஒரு நல்ல நீதியை வழங்கும் என்று நாம் காத்து கொண்டிருக்கிறோம். நமக்கான நீதி கிடைக்கும். அதனால் நம்முடைய சொந்தங்கள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை நாளை நீதிமன்ற உத்தரவு கிடைத்தவுடன் ஞாயிற்றுக்கிழமை அனைவரும் நம்முடைய உறவுகள், நம்முடைய கட்சியை சார்ந்த இயக்கங்கள், இன்னும் இதிலே ஆர்வம் கொண்டிருக்கின்ற கட்சிகள், இயக்கங்கள் அனைவரும் இந்த பேரணி பொதுக்கூட்டத்தில் பஞ்சமி நில மீட்புக்கும் இந்த நம்முடைய சாதிவாரி குடிவாரி கணக்கெடுப்பை நடத்த கோரியும் நடத்துகிற இந்த போராட்டத்தில் அனைவரும் வந்து கலந்து கொண்டு இந்த பொதுக்கூட்டத்தையும் பேரணியும் சிறப்பிக்குமாறு இதையே இன்று நான் பேசுவதை நம்முடைய உறவுகள் அனைவரும் அவரை அழைப்பாக எடுத்துக்கொண்டு அனைவரும் அந்தந்த பகுதிகளில் இருக்கின்ற நம்முடைய சொந்தங்களை அணிதிரட்டி கொண்டு சாறை சாறையாக வாகனங்களோடு அனைவரும் திருப்போரூர் வந்து சேர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.